ஒரு கிராமத்தில் ஒரு நேர்மையான விவசாயி வாழ்ந்து வந்தாராம். அவர் தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வயலுக்கு தினமும் வேலைக்கு போவார். அன்னைக்கு ஒரு நாள் தன் மகளையும் கூட்டிட்டு போனார். மகளுக்கு நல்ல விஷயங்கள் கற்பிச்சு கொடுப்பார், நேர்மையாக வாழ்றது எவ்வளோ முக்கியம்னு. அவர் சொன்னது, நம்மளோட விதைத்தல் நேர்மையாக இருந்தால் விளைச்சல் அருமையாக இருக்கும். வேலை பார்க்கும்போது மண்ணுக்கு அடியில் ஒரு பெட்டி கிடைச்சிருக்கு. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்ததுன்னா தீயா மின்னுற பொற்காசுகள். அதை பார்த்த உடனே அவர் பிரமிச்சு போய், இந்த பொற்காசுகள் எதுவுமே என்னுடையது இல்லை, இந்த வயலும் என்னுடையது இல்லை, அதனால இதை நான் கொண்டு போய் பஞ்சாயத்து ஊர் தலைவர்கிட்ட ஒப்படைச்சிருந்தேன். ஊர் மக்கள் எல்லாம் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நிலத்துக்கு அடியில் கிடைச்ச இந்த பொற்காசுகள் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் அந்த வயலுக்கு சொந்தக்காரரான அந்த வசதி படைச்ச பெரிய மனுஷன் இவரை பார்க்கறதுக்கும் பாராட்டுறதுக்காகவும் நிறைய பொ அவருடைய சொந்த பொற்காசுகளை பரிசாக கொடுக்கறதுக்கு வந்தார். ஆனால் அந்த விவசாயி, எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு என் குடும்பமும் என் மகளும் என் கூட இருக்காங்க, எனக்கு இந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு எந்த பொற்காசுக்கும் பேராசைப்படாமல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் தன் மகனை ஒரு நாள் மடியில் வச்சுட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, பணம் காசு எல்லாம் வசதியை தரும், ஆனால் நேர்மை நமக்கு மன நிம்மதியை தரும்.